வணக்கம் இல்லையா, இன்னைக்கு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் வடகாலுக்கு தாங்க வந்திருக்கோம். வந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புற வைக்கன்னு ஒரு வாக்கியா இருக்குது. இந்த வாக்கியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய மீன் இருக்குதுங்க. கொச்ச கொச்சன்னு அட்டு பெரிய பெரிய வெற மீன், அப்புறம் தேலி மீனுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதான் மயில மீன், அதில் நிறைய இருக்குது. அதை பாருங்க, வலை போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. இன்ஜின் வச்சு நைட்டு ஃபுல்லாக தண்ணி இறைச்சாங்களாமா, இப்போதான் வந்து வலை போட்டு பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ என்னென்ன மீன் மாட்டுது நம்ம பார்ப்போம் வாங்க போயிட்டு. இங்கே பாருங்க, அந்த பாலத்துக்கு கீழே பாருங்க, வலை போட்டு இழுத்துட்டு போறாங்க பாருங்க. அது அப்படியே ஃபுல்லாக அப்படியே ஒரு ரவுண்டு இப்படி சுற்றி இப்படி வருவாங்க. அப்போதான் மீன் வந்து மாட்டும், இல்லைன்னா சுற்றி சுற்றி ஓடிடுது. அங்கே பாருங்க, இன்ஜின் வச்சு எவ்வளோ தண்ணி இறைச்சிருக்காங்க பாருங்க, எவ்வளோ பேர் நிற்கிறாங்க பாருங்க. மீன் வந்து பிடிக்க பிடிக்க இங்கே வந்து வியாபாரம் பண்ணிட்டே இருக்காங்க, வித்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதெல்லாம் சரியா பெரிய செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மீன்லாம். ஒரு மீன் அம்மா அருமையாக இருக்கும் மீன். இங்கே பாருங்க, மீன் வலையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. என்னென்ன மீன் இருக்குன்னு தெரியல. அங்கே பாருங்க, தாவுது பாருங்க, இதெல்லாம் வெறா மீன் நினைக்கிறேங்க. மீன் அப்படியே கொச்ச கொச்ச கொச்சன்னு இருக்குங்க வலையில. அங்கே பாருங்க, நிறைய மீன் இருக்குது, எக்கச்சக்க வகை மீன் இருக்குன்னு நினைக்கிறேன். வெறா மீன் நிறைய இருக்குங்க. முக்கியமாக வெறா மீனுக்கு எந்த மீன், தேலி. ஐயோ பா, என்னண்ணா எல்லா மீனும் வந்துருக்குது. ஐயோ அங்கே பாருங்க, இழுக்க முடியாமல் இழுக்கிறாங்க மீனை.
தூக்க.
இன்னும் இருபது கிலோக்கு மேல மீன் இருக்குங்க.
ஏத்தாடி பா, எவ்வளோ மீன் பாருங்க, கொச்ச கொச்சன்னு இருக்குதுங்க.
ஏய் தம்பி, இன்னும் இருபது கிலோக்கு மேல மீன் இருக்குடா.
சரியான மீனுங்க. உள்ளேண்ணா எப்பா
இன்னும் இருபது கிலோக்கு மேல மீன் இருக்கு. மீன் பார்த்தா தெரியாது.
தம்பியா, என்ன தம்பி உங்களுக்கு தெரியாது தெரியாதுங்க இருக்கீங்க?
டேங்க்ல
தம்பி, என்ன தம்பி சொல்ற நீ?
டேங்க்ல போடுறா. சரி
இப்போ டேங்க் கிளீனர் பாதிக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு. இந்த
இன்னும் இருக்கு கல்யாணம் அதுல.
போடு போடு, அதுல போடு.
ம் பார்த்து.
நீ புடிச்சு குடு.
இல்ல வேற மீன் அதுல போடாத, அதுல போடாத, அதுல போடாத.
அதுக்குள்ளதான் இருக்கு.
ஏ பிடிக்க முடியாதுடா, விரால கையை கிழிச்சிருண்டா. கீழே போடுறா, அதுல போடக்கூடாதுடா. ஏய் ஏய் விரல் செத்துருண்டா போட்டா.
ஏற்கனவே ரெண்டு போட்டேன்.
ஐயய்ய, அதுல போடவே கூடாதுடா, விரல் செத்துருண்டா.
எடுத்துக்கலாம் பேட்டிங்க.
டேங்க்ல பிடிச்சா வந்துக்கிட்டு தான் இருக்கு டேங்க்லரு.
எங்க கொச்ச கொச்ச கொச்சன்னு வருது.
இன்னும் இருக்கு, இன்னும் ஒரு இது வரும்.
ஏய், அது அதுல போடு, அங்க போடு, இங்க போடு.
ஏ முள்ளுடா.
அதை பற்றி ஏய், இங்க டேங்க்ல எடுத்துட்டு போயா நீ?
அப்படியே கீழே போடு போடு அப்படியே போடு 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 அப்படியே போடு.
பாரா அப்படியே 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 போடுறா அப்படியே.
ஏன் மேல இருக்கவங்க போயிட்டான்.
மீன் இருக்கும் போல இருக்கு. எப்போ வந்தீங்க நைட்டு? சின்ன குறை கிடக்குண்ணா.
நண்பர்களே இங்கே பாருங்க, மீன் வந்து பிடிச்சாங்க. ஃபுல்லாகவே வெறும் டேங்க் கிளீனர் மீனுங்க. எக்கச்சக்கமாக டேங்க் கிளீனர் தான் வருது. முன்னெல்லாம் நம்ம ஊரில் டேங்க் கிளீனர் மீன் அவ்வளோக்கான இருக்காது. இப்போ எங்கே மீன் பிடிச்சாலும் வந்து வெறா மீனை தவிர எல்லா மீனும் வெறும் டேங்க் கிளீனராக தாங்க இருக்குது. பாவுங்க, அவங்க வந்து வலையை கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் இழுத்துட்டு வந்து பார்த்தா அங்கே பாருங்க, ஃபுல்லாக டேங்க் கிளீனருங்க. இப்போ திரும்ப போயிட்டு வலையை போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
அண்ணா இந்த ஆப்பிள் நம்பி தான் வாழ்க்கையில இருக்கு தான். நம்ம தான் எல்லாமே.
ஓ, பிடிச்சிட போதுண்ணா.
அந்த நான் வந்தாலும் நம்மளை காட்ட மாட்டாரு. நம்ம தான் எல்லாமே, நம்ம தான் எல்லாமே.
எங்க அடிக்க போகுது? இந்த முள்ளு தான் இதுக்கு பவரே.
போதுமா? நானே கேசுவோம் அம்மன், நாங்கள் தான் எல்லாமே.
ம்
இந்த முள்ளு சைடு முள்ளு தான்.
எங்களை தீவிர தான் அவரு.
இதை அடித்தா தான் செப்டிக் ஆகும்.
இன்னைக்கு இருந்தா இருப்பாரு, போனா போனாரு.
ம் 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 ம்
அந்த அளவுக்கு கொண்டு வந்து வச்சிருக்கோம் நாங்க.
ம் ஒரு
சும்மா இரு. சரி சரி விடு.
ஒரு கிலோ இருக்கும்.
ஏய் தம்பி, ஒரு
ஒரு கிலோ
இது தடை பண்ண மீன் தமிழ்நாட்டில்.
காடி இருக்குப்பா.
ஒரு கிலோ இருக்கணும்
தமிழ்நாட்டில் தடை பண்ண மீன்,
தடை பண்ண மீன் இது.
தம்பி.
எது?
இந்த மீன் தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவிலே தடை பண்ண மீன் இது.
இந்த மீன் ஆ ஆ இந்தியாவிலே தடைப்பட்ட மீன் இந்த மீன்.
ஆப்பிரிக்கன் கல் திம்பாங்களே,
அதுதான் அதுதான் இது.
இதை மாதிரி திங்கவும் கூடாது, வளர்க்கவும் கூடாது. வளர்த்தினா உன் மேலே குண்டாசு, சாப்பிட்டீங்கன்னா
இல்ல அப்ப நீங்க
ரெண்டு
பாய்சனு, சுலோ
பிடிக்கிறீங்க.
ரெண்டு கிலோ இருக்கும்.
பாய்சன், சுலோ பாய்சன்.
ஏய், நானே தான் முந்நூறுவா சாப்பிட்டேன்.
ஸ்லோ பாய்சனா?
விளக்கத்தால
இல்லை, நம்ம ஊரில் சாப்பிட்றது சாப்பிட்லாம். ஏன்னா நம்ம ஊரில் வந்து ஆஹா அங்கே என்னென்னா ஆந்திராவில், ஆந்திரா அந்த வெளி நார்த் இந்தியாவிலாம் பார்த்தீங்கன்னா மனுஷனை அடித்து இறக்கி, பைத்தியத்தை இறக்கி,
அதுவாக வளர்றது.
அதை கவர் பண்ணுங்க அப்படியே.
நாய் மாடு அதெல்லாம் கொண்டு வந்து வச்சுருவாங்க.
வீட்டுக்கு மீன் போயிடுச்சா?
எவ்வளோ பெரிய தேலி மீன் பாருங்க. இது மட்டும் இல்லை, நிறைய தேலி மீன் பிடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைடில் பாருங்க, அந்த ரெக்கம் இருக்கு பாருங்க, அது வந்து முள் கையில் அடிச்சுன்னா செப்டிக் ஆகிடுமா, அதனால பிடிக்கவே பயமா இருக்குது. இதோ பாருங்க, இங்கே ஒரு நான் இந்த கை இருக்கு பாருங்க, அது பக்கத்தில் ஒரு முள் இருக்கு பாருங்க. அதனால சொல்லிட்டு இது அமைதியாக அப்படியே விட்டுருவோம். அது மட்டும் என்ஜாய் பண்ணிட்டு போட்டோம். இங்கே பாருங்க, என்னண்ணா செய்றீங்க? வாயில் ஓட்டை போட்டு எடுத்தீங்களா?
அதை எடுத்துட வேண்டியதான்.
அவ்வளோதான், பிடிச்சாச்சு.
ஆ அதுக்கப்புறம் வேறு எங்கே போக கொண்டு போக வேண்டியதான்.
என்ன வீட்டுக்கா குழம்புக்கா? அவ்வளோதான்.
ஆமாம்,
ஏ உள்ள வாய் வழியா உள்ள விட்டு எடுக்கிறீங்களா?
செதில் வழியா உள்ள விடுறாங்க.
எப்பா,
செதில் வழியாக உள்ள விட்டு எடுத்துக்க வேண்டியதான்.
இப்படிதான் அந்த மீனை பிடிக்கணும்.
ம்
பல்லு இருக்கான அதுக்கு?
பல்லு கம்மியாக தான் இருக்கும்.
அது இருக்காதா?
இது ஒரு ஒரு கிலோ மீன் வந்தாலும் அப்படியே அசால்ட்டாக சாப்பிட்ருவாரு.
ஆ
யாரு?
இந்த
நீங்களாண்ணா?
என் குளத்துல மீன் பிடிக்க போறவங்க வந்து பாரு.
சரிங்கண்ணா.
நம்ம ஊர் குளத்துக்கு போகிற மீன் பிடிக்க போல
இதா
ம் ம் சரிங்கண்ணா.
கண்டிப்பாக வந்துடும்.
இது எடை போட்டா
அவர் கையில உள்ள பூந்துட்டு நானே எடுத்து ஒரே
காசு
தேலி மீன் இருக்கு ஒன்று.
அப்படியே கொட்டுங்க கீழே. வேணும் சொல்லு.
வீட்டுல கேட்டாரு, நான் போய் வீட்டுல கேட்டேன்.
இரநூறுவா உனக்கு போ. போ, முந்நூறுவா போ கிலோ போகுது. இரநூறுவா போய் சீக்கிரம் வா, பெரிய கழுவி எடுத்துருவோம்.
ம்
குடிச்ச
ஏதோ ஒரு பாம்பு மாதிரி ஒரு மீன் ஓடிச்சா
தேலி.
இருக்கு. ஆமா, அது இது பேர் என்ன, இந்த டிவிக்காரன் வந்து வரேன்னா ஆ ஓடுதா? அதுல என்னடா இருக்கு?
அவங்களே தள்ளி விடுறாங்க, பிடிக்க முடியாதுட்டு அடிக்கிறது.
நிஜமா நான் பாம்பு நீ
என்ன பாருன்னா என்ன இருக்கு? விரல் ஒண்ணு இருக்குடா.
அவரு
கேலியா விரல?
குழந்தையெல்லாம் விட்டு ஏறக்கூடாது, குழந்தைய விட்டு ஏறினா பாவம் அது.
அவன் வந்தான் தெரியுமா? நம்ம பேசுறதுக்கு நிறைய பேர் ஏன்னா தேவையில்லை.
எப்படி தம்பி எங்க இருங்க? எல்லாரும் இங்க இருங்க. என்ன பாருங்க தம்பி. சரி தம்பி இங்க இருங்க, தம்பி இங்க இருங்க, தம்பி இங்க இருங்க, தம்பி இங்க இருங்க, தம்பி இங்க இருங்க,
அது இது தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வந்துருவாங்க. வாயா.
தம்பி இங்க இருங்க. மேல எதுவும் தப்பா நினைக்காதீங்க. வ- வயசுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு மீன் போட சொல்லுவோம், போட்டீங்க நீங்க. அப்ப அளந்து தானே போறீங்க நீங்க.
தண்ணி புளிங்க வாங்கிட்டு வாடா.
தலைவனே கவர் எடுத்து
டேய் இப்படி போடுற, இப்படி போடுற, டேய் இப்படி. சரி, நான் கிளம்புங்களா?
உங்க பையன் வந்தாப்புல
பொறுமை பொறுமை.
கூட்டுமா ஒன்று வாங்கிடுமா? இந்த பெரிய மீன் இருக்குல்ல, அதை வாங்கிக்க. சரி வாங்க, என்ன தண்ணி என்ன
ம்.
மீன் வாங்கல நீங்க?
வெற்றி மீனா வெற்றி நீ வந்து ஒரு இது முழுசா
ம். ம்.
அபி
அருணா
வந்து ஒரு இது
வாங்கிருமா?
ரெண்டு தேலி வேணும் கேக்குறேன் விடுங்க.
கிரில் ஒண்ணு.
பார்த்தாலே பயமா இருக்கு, சாப்பிட சொல்றீங்க மாதிரியே.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். நான் எடுத்து ஏன் இல்லை எது கிரில் ஒன்று போட்டுரு, போட்டுடலாம். ஆ ஆ
நல்லா இருக்கு மகிழ்லாம் போட்டா. சோ எப்படி எரிஞ்சிச்சு சேர.
அப்புறம் நான் சொல்லிட்டா அப்புறம் போயிட்டு இறக்கி
மூடி எல்லாம் கீழே வந்துடும். இது எல்லாம் கீழே வந்துடும்.
கீழே பார்த்தீங்கன்னா நிறைய மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம மேலே வந்தாச்சு, டைம் ஆயிடுச்சுன்னு. இங்கே பாருங்க, ஏற்கனவே வந்து பிடிச்சி வச்ச தேலி மீனை பாருங்க எவ்வளோ கண்டு இருக்குன்னு. பா இது ரொம்ப மோசமான மீன், அட்டிக்கும் போட்டு புலார் புலார்னு அடிக்கும். அதனால சொல்லிட்டு இந்த மீனை அப்படியே மூடி வச்சிருவோம். நம்ம வந்து இப்போ இந்த மீனை சமைக்க போகிறது இல்லை, ஏன்னா தேலி மீன் வந்து சாப்பிட மாட்டேன், அதனால சொல்லிட்டு வேணாம் சொல்லியாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளோட வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.